அனைவருக்கும் வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய ஒரு வகுப்பு. இதில் முதல் பதிவு பொதுவாக எல்லா காய்கறிகளை பற்றி நம்ம பார்த்தோம். இது இரண்டாவது பதிவு. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சிஸ்டம், அதாவது எக்ஸோக்ரைன் கிளாண்டுன்னு அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. சளி சவ்வு படலம்னு சொல்கிறோம். இந்த எக்ஸோக்ரைன் கிளாண்டானது நம்முடைய தோல் இருக்குது பார்த்தீங்களா, தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு படலம். இது அங்கே மட்டும் இல்லை, நம்முடைய உணவு குழாய், இரத்த குழாய், சுவாச குழாய் எல்லாத்துலேயுமே இந்த சளி சவ்வு படலமானது இருக்குது. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, நம்முடைய இந்த மூன்று குழாய்களிலும் பயணிக்கக்கூடிய வஸ்துவானது அந்த குழாய்களை உராயாமல் சுமூகமாக செல்லணும். அப்போதான் அது போய் சேரக்கூடிய உறுப்புகளுக்கு முழு ஆரோக்கியமாக அனைத்து சத்துகளும் அது பெறப்படும். இது மாதிரி இல்லாது அந்த சமயம் அந்த சளிசவு படலமானது மிகவும் வீழ்ச்சி அடைஞ்சிருந்தால் அங்கே உராயும் தன்மை ஏற்படும். இது காலப்போக்கில் மிகவும் நாட்பட்ட நிலையில் அதற்கு ஒரு மிகப்பெரிய தொந்தரவாக மாறும். இரத்த ஓட்டத்திலையும் அனைத்து ஓட்டத்திலையும் ஒரு தொந்தரவாக மாறும், நிரந்தர தொந்தரவாக. அதை நம்ம பேர் வச்சிருக்கிறோம் உயர் இரத்த அழுத்தம். ஸோ இந்த உயர் இரத்த அழுத்தம் என்பது இந்த சளி சவ்வு படலத்தினுடைய வீழ்ச்சி. அதுக்கு நாம் என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, இதே சளி சவ்வு படலத்தை மிகவும் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய இயற்கை வஸ்து தான் வெண்டைக்காய். இது கடவுள் நமக்காக படைச்சது. ஸோ இந்த வெண்டைக்காயை பச்சையாக காலை, பிற்பகல், இரவு மூன்று முறையும் பச்சையாக நல்லா மென்று 4 காயை மென்று சாப்பிட்றப்போ ஆட்டோமேட்டிக்காக சளி சவ்வு படலமானது மீண்டும் சீராகும். இதன் மூலமாக மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிர் ரத்த அழுத்தமானது நமக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தும். ஸோ இறைவனால் படைக்கப்பட்ட அந்த வெண்டைக்காயின் மூலமாக நாம் உயர் ரத்தத்தை கட்டுப்படுத்தாமல் அதை குணப்படுத்தக்கூடிய முயற்சிகளை நம்ம செய்யணும். இதை நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இந்த கருத்து சொல்லி அவங்களையும் நல்லா வாழ வைங்க. நன்றி, வணக்கம்.